Welcome to T S S Studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அலோபதி, ஹோமியோபதி, நியூரோபதி, ஆர்எஸ்பதி, திருப்பதி, இப்படி பதின்னு முடிகிற விஷயங்கள் நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் சொல்ல வர விஷயம் தம்பதி. தம்பதி அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி தேசிய தம்பதிகள் தினம், அதனால் அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். உலக தம்பதிகள் தினம் மே இருபத்தொன்பதாம் தேதியா, தேசிய தம்பதிகள் தினம் இன்றைக்கி ஆகஸ்ட் பதினெட்டு அப்படிங்கிறாங்க. அப்போது தம்பதிகள் அப்படின்னா சும்மா ஜஸ்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஒரே குடும்பமாக ரெண்டு வேறு மனங்களோடு வேறு வேறு கருத்துக்களோடு டெய்லி கைமைன்னு சண்டை போட்டுட்டு வாழ்கிறது அல்ல. கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு சடங்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். அது ஒரு புனிதமான ஒரு உறவு முறைக்கான ஒரு பாலம். அல்லது நீங்கள் என்ன வார்த்தை வேணால் பயன்படுத்திக்கோங்க, அதுக்கு முக்கியத்துவம் இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. பெண் பார்க்கும் படலம் அப்படின்னு ஒரே ஒரு நாள் பெண்ணை பார்த்துட்டு, அந்த காலத்தில் ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்பாங்க. இந்த காலத்தில் வேறு மாதிரி கேட்கணும், ஓட தெரியுமான்னு கேட்கணும், ஓடக்கூடாது, அதனால் அதை கேட்கணும். அந்த மாதிரியான ஒரு இரண்டு புதிய அறிமுகம் அதிகமில்லாத ஜீவன்கள். ஏன்னா இன்றைக்கி தான் செல்ஃபோன் அதெல்லாம் இருக்குது, அன்றைக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. தம்பதிகள்னால் யாருங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்து ஒரு குடும்பமாக பயணிக்கிறது தான் தம்பதிங்கிறது. அவங்க சந்ததிகளை உருவாக்குறாங்க. ஒரு சின்ன வேலையில் இருக்காங்க கல்யாணத்தப்போ, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முன்னேறி பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் உயர்றாங்க, சமுதாய அந்தஸ்துலேயும் கொஞ்சம் உயர்ந்து வராங்க. ஒன்றோ ரெண்டோ குழந்தைங்க, அதை முடிஞ்ச வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க, நல்ல நிலைமைக்கு வராங்க, மறுபடியும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. ஏதோ சினிமா ட்ராமாவில் கொஞ்ச நேரத்துக்கு சேர்ந்து நான் உன் மனைவியாக நடிக்கிறேன், நீ கணவனாக நடி அப்படிங்கிறத அல்ல. அது ஆயிரங்காலத்து பயிர்னு சொன்னாங்க. திருமணமான உடன் அந்த நிமிஷம் முதல் ஒருத்தருக்காக ஒருத்தர் வாழணும், அதுதான் தம்பதிக்கு அடையாளம். ஏன்னா ஒரு பெண் வந்து இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக வளர்த்த பெற்றோர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாம் விட்டுட்டு தனியாக வந்து இந்த மாமியார் வீட்டில் கணவனோட குடும்பம் நடத்துகிறாங்கன்னா அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு யோசித்து பார்க்கணும். அவங்க கணவனுக்காக எல்லா தியாகமும் பண்ணுறாங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளித்து முழுகி சமையல் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி எத்தனையோ வேலைகள் இருக்குது. எந்த ஒரு உபகரணமும் பாதி வேலை நம்ம செய்யணும், மீதி வேலையை அது செய்யும். இல்லாட்டி இப்படி சொல்லலாம், கஷ்டமான வேலையெல்லாம் நம்ம செய்யணும், ஈஸியான வேலையெல்லாம் அது செய்யும். இதுதான் வழக்கம். வேலைக்கு போகாத பெண் ஓரளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்யலாம். வேலைக்கும் போயிட்டு இத்தனை வேலைகளையும் பார்க்குற பெண்கள் நாட்டில் நிச்சயமாக இருக்காங்க. தம்பதிகள்னால் உனக்காக நான், எனக்காக நீ, நமக்காக நாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்ட் இருக்கணும். அது ஒரு பிரியம் இருக்கணும், ஒரு நேசம் இருக்கணும். அந்த மௌன ராகம் நினைக்கிறேன், அது ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? ஒரே ஒரு லைன் மட்டும் பாருங்கள். நண்பர்கள் போல வாழ்வதற்கு தாலியும் மஞ்சளும் தேவை என்ன அப்படின்னு ஒரு லைன் வரும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். அவரை எனக்கு பிடிக்காது, என்ன அவருக்கு பிடிக்காது, ஏதோ பெற்றோர்கள் வருத்தப்படுவாங்களேன்ட்டு நாங்கள் ஒன்றா வாழ்கிறோம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன் ஒருத்தரை ஏமாற்றணும் போலியா? நல்லபடியாக ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறத உணர்ந்து கிடைத்த வாழ்க்கையை வாழ பழகுங்கள். நீங்கள் விரும்பி ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சலிப்பு, விரக்தி, வெறுப்பெல்லாம் மாறி அந்த இடமே ஒரு சோலையாயிரும். அவங்கள போல ஆதர்ச தம்பதிகளை பார்க்கவே முடியாது. அப்படி யாரையாவது காட்ட சொல்கிறீங்களா? நான் ஊரெல்லாம் தேட மாட்டேன், ரெண்டே ரெண்டு ஃபேமிலியை நான் காட்டுவேன். எங்கள் குடும்பம் அப்படி இருக்குது இன்றைக்கி வரைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய அப்பாவும் அம்மாவும் அப்படி இருந்தாங்க. ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம்லி பேர்ன்ட் ரொட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். எக்ஸ்ட்ரீம்லி பேர்ன்ட் ரொட்டின்னா என்னங்க, இங்கிலீஷில் ஸ்டைலாக இருக்குது, ஆனால் தீஞ்ச ரொட்டி அதுதான் தமிழ். அதை அந்த அம்மா அவங்க அப்பாவுக்கு வைப்பாங்களாம். அப்படின்னா என்ன, தீஞ்சு போச்சு, வேறு மாத்திரைக்கு இல்லை, அதை நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா வெந்ததை மகன் சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த இடத்துல ஏற்கும் தன்மை. நாலு ரொட்டி தான் போட முடியும், அது மூணு பேருக்கு மூணு கொடுத்தா ஒன்றே ஒன்று தீஞ்சு போச்சுன்னா அது யாருக்கு அப்படின்னா அப்பாவுக்கு. ரெண்டு தீஞ்சு போச்சுன்னா அடுத்தது அம்மாவுக்கு வரும். அப்போ இவர் கேட்குறாரு, ஏன் உனக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னா, எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்கிறார் அவர். அந்த மாதிரி ஆதர்ச தம்பதிகள் ரெண்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. மூணாவதாக நீங்கள் யார் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதான் இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.